பண்படுத்துவது, பாதுகாப்பது, இந்த 2 பணிகளும் நமக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகளாகும். இந்த பொறுப்பை நமக்கு கொடுத்தது யாரு அப்படின்னு கேட்பீர்களாக இருந்தால் அதை கொடுத்திருப்பது வாழுகின்ற தெய்வம். எங்க ஆதாரம்? மொத வாசகம்தான் ஆதாரம். தொடக்க நூல் புஸ்தகத்துல இந்த பூமியை படைச்சிட்டு ஆண்டவராகிய கடவுள் மனுஷனை கூப்பிட்டு சொல்றாரு, தோ இந்த பூமி உனக்குத்தான் சொந்தம், இதை பண்படுத்திக்கோ, இதை பாதுகாத்துக்கோ. இன்னைக்கு இந்த பூமியை நாம என்னங்க பண்ணி வச்சிருக்கிறோம்? ஆமா, பண்படுத்தி இருக்கிறோமா, பாதுகாத்து இருக்கிறோமா? இந்த கேள்விகளை நான் உங்களுடைய சிந்தைக்கே விட்டு விடுறேங்க. நீங்களே யோசிச்சு பாருங்க. உலகத்துல இன்னைக்கு சமாதானம் இல்லை, சமாதானம் இல்லை, எங்க பார்த்தாலும் போர் போர் அப்படின்னு சொல்லி நம்ம குறை சொல்லிக்கிட்டு திரியிறோமே. What we have only we could give it to the world. பானையில இருந்தா தானே அகப்பையில வரும். நம்ம உள்ளத்துல என்ன இருக்குதோ அதைத்தானே நாம உலகத்துக்கு கொடுக்க முடியும். நம்ம உள்ளத்துல சமாதானம் இருந்தா அந்த சமாதானத்தை நாம உலகுக்கு கொடுப்போம் இல்லையா? இன்னைக்கு உலகத்துல பூரா போர்தான் நிறைஞ்சு கிடக்குது அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தருடைய உள்ளத்துல நிறைஞ்சிருப்பது எதுங்க? சமாதானமா அல்லது போரா? அப்போ இதை நாம சிந்திச்சு பார்க்க வேணாமா? நல்லா கேளுங்க, யாரை குறை சொல்வதற்காக இந்த செய்தியை நான் சொல்லல, மாறாக இதை நாம சிந்தித்து பார்க்கணும் அப்படி என்பதற்காகத்தான் சொல்லுகிறேன். ஏன்னா இப்போ ஆண்டவர் நம்ம கிட்ட இந்த பூமியை கொடுக்கிறப்போ இந்த பூமி ரொம்ப செழிப்புள்ளதாகத்தான் இருந்துச்சு. அதனாலதான் பல நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் மனிதர்கள் இந்த பூமியில வாழ்ந்தாங்க. ஆனா இப்போ இந்த பூமியை நாமே கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து போட்டதால இன்னைக்கு ஒரு மனுஷனினுடைய ஆயுள் நாட்கள் 100 எட்டி பிடிப்பது ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது. அது மட்டுமா, இந்த பூமியில நாம காணக்கூடிய எத்தனையோ நாடுகள்ல பாதுகாப்பு என்பது கேள்விக்குறியாக போய்விட்டது. அப்போ அங்கு பாதுகாப்பு இல்லை, இங்கு பாதுகாப்பு இல்லை, இந்த இடத்துல அழிவு நடக்குது, அங்க தப்புக்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி நாம வெளி உலகத்தை சுட்டி காட்டுவதற்கு முன்னதாக நம்முடைய உள்ளத்தை நாம ஆராய்ந்து பார்ப்போம். இங்க நாம கரெக்டாக இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி, கரெக்டாக இருந்தால் ஆண்டவர்கிட்ட சொல்லிப்போம். நாங்க கரெக்டாக இருப்பது போன்று ஏனையவர்களும் கரெக்டாக இருக்க நாங்க ஜெபிக்கிறோம் அப்படின்னு சொல்லி. ஒரு வேளையில நாம கரெக்டாக இல்லையா, நம்மை நாம சரிப்படுத்திப்போம். நம்மை நாம சரிப்படுத்திக்கிட்டு நம்முடைய உள்ளத்திலிருந்து நல்லதை உலகத்திற்கு கொடுப்போம். ஒவ்வொருத்தரும் இதை உணர்ந்து நடந்தால் இன்னைக்கு இருக்கிற உலகு சீக்கிரமாகவே நல்லதாக மாறிவிடும். இந்த பூமி அனைவரும் சந்தோஷமாக வாழ்வதற்கு ஏற்ற ஒரு இடமாக மாறிவிட நாம் அத்தனை பேரும் மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக சீக்கிரமாகவே தொட்டுக்கொள்ளலாம். ஆமென்.